வணக்கம். இந்த வீடியோவில் மாடி தோட்டத்திலேயும் காக்கட்டான் வளரும் என்பதற்கான வீடியோ தாங்க இது. காக்கட்டான் நமக்கு நல்ல ஒரு சீக்கிரத்தில் வாடாத ஒரு மலர்னு நமக்கு தெரியும். வாசம் இல்லைன்னாலும் சீக்கிரத்தில் வாடாது. அதில் ரெண்டு வகை எங்கள் வீட்டில் இருக்குது பாருங்கள். இது சிவப்பு காக்கட்டான். நல்ல செடி பெருசாகிடுச்சிங்க. நல்ல லீஃப் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் இலைகள். அதுவே நீங்கள் நார்மல் காக்கட்டான் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரியான இலைகள் குண்டு குண்டாக இருக்கும். இந்த இலைகள் மெல்லிதாக நீளமாக இருக்கும். இது வெள்ளை காக்கட்டான். இப்படி இரண்டு வகை காக்கட்டானும் எங்கள் வீட்டில் இருக்குது. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் எளிதில் வளரக்கூடிய இந்த செடியை நாம் வளர்த்துடலாம். கட் பண்ணி விட விட நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். நீங்கள் மொட்டாக பறித்து வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு கூட மலராது. நீங்கள் சேர்த்து வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். தேவைக்கு நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் செடியிலே விட்டிங்கன்னா ஃபுல்லாக அழகாக காலையில் மலர்ந்துடும். மலர்ந்த பூ ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எளிதில் கிடைக்கக்கூடிய செடிகளை வளர்த்து நம்ம வீட்டிலேருந்து நமக்கு தேவையான பூக்களை எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் பல இருக்குது. என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். Thank you.